இப்போது உங்களுக்கு சமையலை காட்ட போகிறேன், இந்த தோட்டத்தை காட்ட போகிறேன். சரியா? நீங்களும் சமைக்கணும், ஆர்கானிக் செய்ய வேணும்ன்றதுக்காக எல்லாரும் நல்லா இருங்கோ, சந்தோஷம். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. உண்மையாக நான் கிளியர் இல்லையண்டா மன்னிச்சு கொள்ளுங்கோ. I am not expert in technology, just I know what I know, I am doing. Okay, இப்போ என்னென்றால் சமைக்க போகிறேன். அப்போ நான் உங்களுக்கு இந்த இந்த தோட்டத்தானே கொஞ்சம் சமைச்சிட்டேன், மிச்சத்தை செய்ய போகிறேன். சரியான ஓகே, இப்போ காட்டுறேன்னா ஆத்தாடி ஆத்தாடி ஆத்தாடி. இங்கே பாருங்க வெங்காயம் ரெண்டை காட்டினான் எல்லாம். இவ்வளோ வெங்காயம் என்ன இவ்வளோ பெருசு நெஞ்சு. ஏற்கனவே நான் எடுத்து உடைச்சி வச்சுக்கிறேன். இப்போ நான் இப்போ எடுக்கல, எந்த ரொம்ப வேலை இதுகளெல்லாம். இங்கே பாருங்க. இப்போ நான் என்ன செய்ய, இங்கே பாருங்க இவ்வளவு அன்றைக்கும் காட்டினான். ஐயோ, கத்திரிக்காய் கொண்டு போகணும். கத்திரிக்காய் பிடுங்கிட்டேன், கத்திரிக்காய் பிடுங்கிட்டேன். என்னென்றால் இந்த கீரை ஒரு பிரச்சனை என்னென்றால் இந்த இதுக்கு தானே வச்சேன் நான், கொஞ்சம் ஒரு இது இடிக்கிற மாதிரி கிடக்குது. அப்போ இது எல்லாத்தையுமே பிடுங்க போகிறேன். நேரம் வேணுமெண்டா சொல்லுங்க. இதை இப்படி வெட்டி போட்டு இப்படி வெட்டி போட்டு இதை கொண்டே நீங்கள் நட்டு விட்டால் வரும். இங்கே பாருங்க, கொஞ்சம் ஒரு நோய் வந்த மாதிரி என்னடா நான் நினைக்கிறேன், இதுக்கு மண் காணாது, மண் காணாதபடியால் அப்படி இருக்கிறார். அப்போ துக்கமாக கிடக்கு. என்ன செய்கிறான்னு தெரியல. கீரையெல்லாம் பிடுங்கிட்டேன். ஒவ்வொரு நாளும் கீரை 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 இப்போ தானே ஃப்ரீயாக வருது, அப்போ சாப்பிட்ருவோம். அப்போ கொஞ்சம் இவர் அந்த நோய் மாதிரி இப்படி வருது அல்லவோ, என்னடா கா நான் நினைக்கிறேன் மண் காணாது, அதனால தான். அதோட நான் கீரையெல்லாம் பிடுங்கிட்டேன். நான் கொஞ்சத்தை என்னடா இந்த இதுக்குள்ள வந்து டிஸ்டர்பாக இருக்கு. ஐயா ஐயோ, செருப்பு செருப்பு காலை விட்டு போ. இது வந்து இந்த இதுக்குள்ள வந்து என்னண்டா இதுக்குள்ள நிற்கிறபடியாக நான் அதுகளை தான் பிடுங்குறேன். கையோட பொருளையும் பிடுங்கி விடுவோம். இது பாருங்க, இதை பாருங்க, இந்த கட்டு இப்படி நுள்ளி விட்டேன்னா திருப்பியும் வருது. அதுகளை மட்டும் இப்போ பிடுங்குறேன். மிச்சம் இல்லை நான் அங்கே பிடுங்கி எல்லாம் வச்சிட்டேன். கொஞ்சம் கஷ்டம் எல்லாத்தையும் செய்து சரியான பக்கு இதையும் செய்து கொண்டு அப்போ கொஞ்சம் இதுகளுக்கு டிஸ்டர்பாக இருக்கிறத மட்டும் பிடுங்குறேன். இப்போதைக்கு கொஞ்சம் பிடுங்கி எல்லாம் கழுவி வச்சிருக்கிறேன். எல்லாம் கிடக்கு. இங்கே நேரம் கஷ்டம், சும்மா சொல்கிறதான் தோட்டம் வந்து வயதை போய் சமையல் சாப்பாடு வேலை வெட்டி இல்லையென்றா கொஞ்சம் செய்யலாம். இதை ஃபஸ்ட்டு இங்கே பாருங்க. அப்போ நான் இதுக்குள்ளே டிஸ்டர்பாக இருக்கிறத மட்டும் கொடுக்குறேன். இதெல்லாம் யாரும் வேணுமெண்டா சொல்லுங்க. லண்டனில் எனக்கு கீழே எழுதுங்கோ.
இது என்னடா இது இப்படியே நான் வச்சு வந்தது என்ன அந்த கீரை எனக்கும் நேரம் இல்லை, எனக்கு கிடக்கிறதே சமைக்க டூ மச். அப்போ நீங்கள் இந்த இந்த கீரை யாருக்கும் வேணுமென்றால் நீங்கள் எடுத்து போட்டு இங்கே பாருங்க, இதை அப்படி முறிச்சு போட்டு இதை முறிச்சு போட்டு இங்கே இதை வச்சிங்களென்றால் இங்கே இதை கொண்டு இப்படியே வச்சிங்கன்றால் அப்படியே கண்ணுக்க வரும். வேணுமெண்டா எனக்கு கீழே எழுதுங்கோ, நான் வீட்டை வந்து ஃப்ரீயாக தாரேன். அப்படியே கண்ணுக்கு கட்டடி கண்ணுக்கு கூட வரும். ஏன்னாடா இதுக்கு நினைக்கிறேன் இதுக்கு மண் காணாது, அதனால் இது வந்து கொஞ்சம் நோய் மாதிரி வருது. அப்போ நீங்கள் பிடுங்கி எறிஞ்சு போட்டு இப்படி செய்யலாம். இங்கே பாருங்க இவ்வளோ கிடக்கு. சில நேரம் டூ மச் வெயில். அப்போ நான் இதுகளுக்கு இளைஞ்சு பாருங்க, இந்த மிளகாக்குள்ள வந்து நிற்கிது. இந்த மிளகாக்குள்ள முளைச்சி நிற்கிது, அதை பிடுங்கி எறியாம விருப்பம் இல்லை. இங்கே பாருங்க, அப்போ இதுவும் முளையாது அதுவும் முளையாது. அப்போ இந்த இதுகளை மட்டும் நின்றுறணும். இங்கங்க உங்களை காட்டி நான் தானே. இங்கே பாருங்க, ஒட்டத்துக்கு அது அண்டைக்கு தான் பிடிங்கணும். One two three four five six. இந்த இதுக்கு வச்சு இதுக்கு வச்சு இவ்வளவு கத்திரிக்காய் இங்கே கிடக்குது. காய்க்க இல்லை, இங்கே காய்ச்சி கிடக்கு. அடுத்தது இதுக்குள்ள பாருங்க மூடி போய் நிற்குது. இங்கே பாருங்க அடுத்த கத்திரி நல்ல நூட்டு கத்திரி. அதோட இஞ்சி இல்லை நூட்டு இல்லை. இஞ்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்கள் நிலம் வேணுமெண்டே அதை க கஷ்டப்பட தேவையில்லை. அப்படி ஆனால் இங்கே பாருங்க மூடி போய் நிற்குது இந்த கீரை. யாரும் வேணுமெண்டா சொல்லுங்க, நான் உங்களுக்கு சும்மா இவ்வளோத்தையும் தரேன். கொண்டு போய் நீங்கள் நல்ல மண் போட்டுட்டு வச்சிங்களென்றால் அந்த மாதிரி இங்கே பாருங்க கட்டடிச்சு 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 பெற்று மீன் சரியான வெளியே இல்லை கீரை. கொஞ்சம் கவலையாக இருக்கு எனக்கு. இங்கே பாருங்க பாகல் பூத்துட்டு நான் அதுக்கு மிளகாயம் வச்சுட்டு தெரியாமல் ஐயோ கீழே வச்சா இந்த சில தொல்லை தாங்க முடியாது. அதனால் சரி சமைக்க போகிறேன். இதுகளெல்லாம் காட்ட போய் இந்த காட்டுறேன். இந்த ரோஸுகளெல்லாம் பூத்துருக்குது. சரி அது போட்டுக்கோ. இங்கே பாருங்க பூத்துட்டார். ஆனால் இப்போதைக்கு பூக்க விட இங்கே கொஞ்சம் ஒரு என்னடா ஒரு இந்த இந்த வருத்தம் மாதிரி இங்கே அவருக்கு சரி. அப்போ என்னடா அதுக்கு தண்ணி காணாது. அப்போ நான் என்னென்றால் தண்ணி காணாது இல்லை, இந்த இடத்துல மண் காணாது வைக்கிஞ்ச பூத்துட்டு. அப்போ அதுகளை நான் இப்போ ரொம்ப கிடக்கு தானஞ்சு. அப்போ இது காரணம் உங்களுக்கு வேணுமெண்டா நீங்கள் எடுத்து இதை இதை பிடுங்கி போட்டு வச்சு விட்டீங்களென்றால் ஆகஸ்ட் ஃபுல்லாக இருக்குது தானே. யாரும் வேணுமெண்டா கீழே எழுதுங்கோ. அதில் நான் பெரிய வேலை என்னதுடா, ஆனால் சந்தோஷம் தானே, சாப்பாட்டுக்கு தானே வாழ்க்கை. இங்கே பாருங்க இந்த மிளகாயோட நிற்கிது. என்ன இருங்க அதுவும் இங்கே பாருங்க அண்டைக்கு கட்டடிச்சு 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 வருது. உண்மையாக கீரை வையுங்க, எல்லாரும் வையுங்க. நிறைய இந்த காலங்களில் நிறைய சரியான கீரை சாப்பிடலாம். அப்போ இதுகளுக்கு வந்த மிளகாய்க்கு இது உருளைக்கிழங்கு வரைஞ்சால் பாருங்க மிளகாய்க்குள்ள வந்து நிற்கிது. நிற்கிது.
மிளகாய்க்கு வந்து நின்றால் என்ன செஞ்சு பேர் அதுகளை மட்டும்தான் இப்போ பார்த்து பிடுங்குறேன். ஏற்கனவே பிடுங்கிட்டு ஐயோ இதை விடவும் விருப்பம் இல்லை. எறிஞ்சும் ஐயோ இவ்வளவு காசு கீரேன். இதுக்குள்ள நிற்கிறத மட்டும் பிடுங்குறேன். இப்போதைக்கு வெயில் தாங்க முடியலை. கொண்டு எல்லாம் துப்புரவாக்கணும் கொண்டு வந்து பூச்சி பூச்சி எல்லாம் நிற்கும். சரி, வேற என்ன சமைக்க பாருங்கோ. இங்கே பாருங்க, பெருசு பெருசாக போச்சு. நான் போச்சு நான் பெருசாக போனாலும் என்ன சொல்லுங்க, சத்து இல்லையா போயிருமே. இங்கே பாருங்க, கத்தரியும் எப்படி முறிக்கிறாங்க தெரியாது. ரெண்டு இருக்குது, மூன்று கிடக்குது. ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொன்று. ஓ கேட்டிக்கார ரெண்டை சமைக்க போகின்றோம். இன்னும் ரெண்டு கிடக்கு. இங்கே பாருங்க. ஆனால் என்ன பிரச்சனைண்டா, இந்த சிலக் தொல்லை தாங்க முடியல. இதுக்கு கீழேயும் இருக்குது. ரொம்ப கஷ்டம் என்ன இதுகளை எடுத்து ஆச்சு. இங்கே பாருங்க, மற்றது இங்கே பாருங்க, பூசணியும் கொண்டு காய்ச்சல். இது வந்து நான் நினைக்கிறேன் இந்த நல்ல டேஸ்டான பூசணி. மற்றது இதை தான் நான் சொன்னேன் தானே உங்களை. ஐயோ ஓகே, அந்த நான் சின்ன ஒரு தண்டை முறிச்சு கொண்டு வந்து வச்சேன் நான். இது ஒரு பக்கத்தில் இவ்வளோ வச்சேன், இவ்வளோ வச்சேன் நான். இது சும்மா பிரட்டி கொண்டு வந்து வச்சேன் நான். இது உங்களுக்கு வேணுமெண்டா கேளுங்கோ, கீழே எழுதுங்கோ, நான் தரலாம். உண்மையாக நிறைய கீரை சாப்பிடுவீங்க. இங்கே ரொம்ப சும்மா ஒரு இடம் பெரிய இது வந்து நான் இந்த துப்புரவாக்கி பெரிய மண்ணும் போடல, பெரிய கம்போஸ்டும் போடல. பட் ஓ சரி, இப்போ விட்டோடு ஓடு விட்டோடு ஓடு. இன்னைக்கு இதை மட்டும் சமைக்க போகிறேன். ஏன்னா கிடக்கு கோச்சை மாதிரி ரெண்டு லீக்ஸையும் பிடுங்குவோமா, ரெண்டு லீக்ஸ்லையும் பிடுங்குவோமே. ஏற்கனவே எல்லாம் பிடுங்கி வச்சுக்கலாம், சும்மா உங்களுக்கு காட்டுறேன். லீக்ஸ் இது தக்காளி என்னத்துக்கு போடலாம் இன்றைக்கு? தக்காளி பழுக்கு இல்லை, என்னத்துக்கு போடலாம் இன்றைக்கு? சும்மா கத்தரிக்கு போடுவோமே, நல்லா இருக்கும். ரெண்டு போடுறோம். என்ன இதுக்கு தான் போடணும் என்ன சட்டம்? டேஸ்ட்டாக இருக்கும். சில அதுகளுக்கு சில.